வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
புதிதாக பொறுப்பேற்றுள்ள நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி விமலா IPS அவர்களை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran BE MLA அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். திருச்செங்கோடு ஒன்றியம் தேவனாங்குறிச்சி ஊராட்சி கென்யா நகரில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாடு திட்டத்தின் கீழ் 5.72 லட்சம் செலவில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் ER Eswaran BE MLA அவர்களும் VS Madheswaran MP அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்து பணிகளை துவக்கி வைத்தனர். திருச்செங்கோட்டில் நடைபெற்ற ரிக் உரிமையாளர்கள் நடத்தும் 33வது மகாசபை கண்காட்சியில் ER Eswaran BE MLA அவர்களும் VS Madheswaran MP அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்து கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டனர். திருச்செங்கோடு ஒன்றியம் தேவனாங்குறிச்சி ஊராட்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 6 லட்சம் செலவில் கழிவுநீர் வடிகால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran MLA அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்து பணிகளை துவக்கி வைத்தனர். சீனாவின் பெய்ஜிங்கில் உள்ள ரோபோ மால் மனிதர்களைப் போல் தோற்றமளிக்கக்கூடிய ரோபோக்களை வடிவமைத்து விற்பனை செய்து வருகிறது. வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப தனித்துவமாக இந்த ரோபோக்கள் வடிவமைக்கப்படுகின்றன. பைக், கார் போன்ற வாகனங்களைப் போலவே இவற்றிற்கும் உதிரி பாகங்களை மாற்றுவது, பராமரிப்பு போன்ற சேவைகள் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் 2019 முதல் தேர்தலில் போட்டியிடாத 22 அரசியல் கட்சிகளின் பெயர்கள் தேர்தல் ஆணையத்தின் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் பட்டியலிலிருந்து நீக்கம். இந்த உத்தரவை எதிர்த்து 30 நாட்களில் மேல்முறையீடு செய்யலாம் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரஷ்ய அதிபர் புதினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. அலாஸ்கா மாகாணத்தில் இந்த சந்திப்பு நடைபெற உள்ளது என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீனாவில் பெண் பயணி ஒருவரை ஏற்றிச் சென்ற ரோபோ டாக்ஸி கட்டடத்திற்காக தோண்டப்பட்ட குழிக்குள் விழுந்து விபத்து. நல்வாய்ப்பாக காயங்களின்றி உயிர் தப்பிய பயணியை சுற்றி இருந்தவர்கள் ஏணியை கொண்டு மீட்டுள்ளனர். இதனால் ரோபோ டாக்ஸியின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசித்தோம். எனது நண்பர் புதினுடன் நல்லதொரு விரிவான உரையாடலை நிகழ்த்தினேன். உக்ரைன் தொடர்பான சமீபத்திய முன்னேற்றங்களை பகிர்ந்து கொண்டதற்காக அவருக்கு நன்றி தெரிவித்தேன். இந்த ஆண்டு பிற்பகுதியில் அதிபர் புதினை இந்தியாவில் வரவேற்க ஆவலாக உள்ளேன் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்திய ரயில்வேயில் முதன்முறையாக 4.5 கிலோமீட்டர் நீளமுள்ள மிக நீளமான பிரம்மாண்ட சரக்கு ரயில் உத்தரப்பிரதேசத்தில் இயக்கம். 7 இன்ஜின்கள், 345 பெட்டிகளுடன் 200 கிலோமீட்டர் தூரத்தை 5 மணி நேரத்தில் கடந்தது.
பெங்களூருவின் பொம்மச்சந்திரா பகுதியில் புதிய கிரிக்கெட் மைதானம் அமைக்கும் திட்டத்திற்கு கர்நாடக அரசு ஒப்புதல். சூர்யா சிட்டியில் ரூபாய் 1650 கோடி செலவில் உருவாக்கப்பட உள்ள பிரம்மாண்ட விளையாட்டு வளாகத்தின் ஒரு பகுதியாக 80,000 இருக்கைகளுடன் கிரிக்கெட் மைதானம் அமைகிறது. கிரீஸ் தலைநகர் ஏதென்ஸ் அருகே காட்டுத்தீ வேகமாக பரவி வருவதால் நூற்றுக்கணக்கானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். ஏத்தன்ஸின் தென்கிழக்கே 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொராட்டே பகுதியில் தீ வேகமாக பரவி வருகிறது. 190 தீ தடுப்பு விமானங்களுடன் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க போராடி வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.